ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வறுத்தரைச்ச மீன் கறி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த மெத்தட். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். ஒன்றரை கப் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. எட்டுலேருந்து பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல மிளகு, எட்டுலேருந்து பத்து போல் வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் இந்த அளவுக்கு கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய தேங்காய் எல்லாம் வறுப்பட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரக பொடி. இது ஆப்ஷனல், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச தேங்காய் கூட இந்த மசாலாவையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுப்பு எதுவும் ஆன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வறுத்த மசாலா எல்லாம் ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். வறுத்த மசாலா எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்ததும் ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா அரைச்சி எடுக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா எல்லாம் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. மீன் கறி செய்கிறதுக்கு எப்போவுமே மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் மீன் கறி செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலா எல்லாத்தையும் மண் சட்டியில் சேர்த்துடலாம். அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அலசி அதனோடு சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ அதனோடு சேர்த்துடலாம். வறுத்தரைச்ச மீன் கறிக்கு எப்போவுமே புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மாங்காய் சேர்க்கதா இருந்தால் புளி தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீன் கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதே நம்ம இப்போ குழம்புல சேர்த்துடலாம்.
முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. வறுத்தரைச்ச மீன் கறிக்கு முருங்கைக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன், கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயும் நல்லாயிருக்கும். மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு மூடிக்கோங்க. நம்மளுடைய வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் வெந்து வரும்போது நம்ம மீனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ போல் பாறை மீன் எடுத்திருக்கேன். இந்த பாறை மீனை தான் நான் இப்போ ஒவ்வொன்றா சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மீன் கறி ரைஸுக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மீன் கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மீனெல்லாம் சேர்த்ததும் லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு மூடி வச்சு மூடி மீனை நல்லா வேக விடுங்க. நம்மளுடைய மீன் கறி நல்லா கொதித்து வத்துனதும் புளிப்பு சுவை அதிகரித்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். உப்பு ஏதாவது எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது நம்மளுடைய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.